அனைவருக்கும் வணக்கம். சீர்காழி NAGARATHINAM YouTube channel. நம்ம சேனலை ஏற்கனவே இந்த பொண்ணு வீடியோ போட்டிருக்கிறோம். இதை பார்த்துட்டு அன்பு இல்லம் அவங்க வந்து இப்போ இந்த டிசம்பரோட பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. புதிதாக பெயர் வச்சிருக்கிறாங்க மகிழ்ந்து மகிழ் ஆஹ் சிங்கப்பூர். அவங்க வந்து இந்த பாப்பாவுக்காக முழு இந்த கடைக்கான முழு பொறுப்புமே அந்த குடும்பம் தான் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ அந்த பாப்பா கையாலேயே நம்ம ரிப்பனை கட் பண்ணுவோம். வா பாப்பா கை. ம். இந்த கடைக்கான முழு பொறுப்பு இவங்க தான். மகிழ்ந்து மகிழ் அவங்க தான் இதோட பொறுப்பு ஃபுல்லா பண்ணது அவங்க தான். அவங்களுக்கு ரொம்ப ஒரு நன்றி. உள்ளார போய் அவங்க அப்பாவை பார்ப்போம் வாங்க. ஆ,
ஐயா, இது வரையும் வந்து பார்த்துட்டு போனாங்க, யாரும் எதுவும் வந்து உதவி செ- செஞ்சதில்லை. இப்போ வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி.
சரிங்க ஐயா, பத்திரமா கடையை பார்த்துங்க. இந்த